சங்கீதம் 40:1. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஒன்று என்ன தெரியுமா? அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நாமளா அவசரப்பட்டு சிலவைகள் செய்கிறதற்கும், ஏசப்பா உங்களுக்கு சித்தமானது உங்களுக்கு சித்தமான டைமில் நடக்கட்டும், அது வரைக்கும் உங்கள் பாதத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன், காத்திருக்கிறேன். அப்படி நம்ம அவருடைய பாதத்தில் அமர்ந்து இருக்கும்போது அவர் நம்ம பக்கமாக நம்மளுடைய சார்பில் நமக்காக நிற்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் முன்குறித்த அந்த டைமில் நீங்களே வேணான்னு சொன்னாலும் அதை தடுக்க முடியாது. கர்த்தர் குறித்த அந்த நாளில் உங்களுக்கானது உங்களிடத்துல வந்து சேரும். ரொம்ப நாட்கள் காத்திருந்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? ஏசப்பா என்னால் முடியலப்பா சொல்லிருங்களேன். நம்மளுடைய பலவீனங்களை ஏசப்பா பார்க்குறாங்க. அதை ஏசப்பா கிட்ட சொல்லும்போது அதிலிருந்து ஒரு ரிலீஃபை ஏசப்பா நமக்கு தருவாங்க. ஏசப்பா நான் சோர்ந்து போயிட்டேன், எனக்கு ரொம்ப பலவீனமாக இருக்குது, என்னால் முடியலப்பா, என்னால் பொறுமையாக இருக்க முடியல, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அந்த அளவுக்கு காரியங்கள் நடக்குது, இப்படி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் எதுவுமே ஒரு மூவே இல்லாமல் இருக்கிறேனே. அதை அப்படியே ஏசப்பா கிட்ட ஓப்பனாக சொல்லிடுங்க. உங்கள் இருதயத்தை அப்படியே ஏசப்பா கிட்ட ஊற்றிருங்க. உங்களுக்கு ஒரு ரிலீஃபை ஏசப்பா தருவாங்க. அந்த பாரம், அந்த வேதனை உங்களை விட்டு மாறுகிறத நீங்கள் உணர்வீங்க. தேவனுடைய பிரசன்னத்தில் அமர்ந்து இருக்கிறத ஏசப்பா விரும்புகிறாங்க. நம்ம உலகத்துலேயும் உலகத்துக்கான காரியத்தையும் நம்ம தேடும்போது அது கொஞ்ச நேரம்தான் நமக்கு சந்தோஷத்தை தரும். ஓகே, ஒரு வீடியோ பார்க்குறேன், அதில் நான் வந்து பழசை மறக்கிறேன், இல்லை என் வாழ்க்கையில் நடக்கிறத மறக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 1 hour இல்லை ஒரு 3 மணி நேரம் ஏதோ ஒன்றை பார்க்குறதுனாலையோ இல்லை ஒரு இடத்துக்கு போகிறதுனாலையோ நம்மளுடைய வாழ்க்கையில் நிரந்தர சந்தோஷம் கிடைக்காது. அதுக்காக எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல. பட் நிம்மதியை தேடி சந்தோஷத்தை தேடி நான் போகிறேன் அப்படி உலகத்தார் போவாங்க. நாம் அப்படி இருக்கக்கூடாது. சந்தோஷம் வேணும்னா ஓடி வந்து அப்பாவுடைய சமூகத்தில் அமரணும். வேதத்தை திறந்து என் கூட பேசுங்கப்பான்னு அதை படிக்க ஆரம்பிக்கணும். ஏசப்பா நம்மளோடு பேசுவாங்க. ஏசப்பா என்னுடைய பாரத்தெல்லாம் உங்கள் பாதத்தில் நான் இறக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிருங்க. அந்த பாரம் நீங்கள் அப்பாவுடைய பாதத்தில் வந்ததற்கும் திரும்பி போகும்போதும் உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அது நிரந்தர ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் சோர்வு வரும். பட் அதை மேற்கொள்ள ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து உதவி செய்வாங்க.
எப்போவாச்சும் ஒரு வாட்டி போய் அப்பாவுடைய பாதத்தில் இருக்கிறவர்களாய் இல்லாமல் எப்பவுமே அவருடைய பாதத்தில் அமருகிறவர்களாய், ஒரு நாளைக்கு அதிகாலையில் எந்திரிக்கணும், இல்லைன்னா இரவில் அப்பாவுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இப்படின்னு சொல்லி ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைம் ஏசப்பாவோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் bible எடுத்து வாசிக்கலாம். ஏசப்பா கூட இன்னும் கிட்டி சேரலாம். ஏசப்பா நடக்க போகிற காரியத்தை குறித்து ஒரு தெளிவை நமக்கு தருவாங்க. உன் லைஃப்பில் இது நடக்க போகுது, இதுக்காக ஜெபி அப்படின்னு ஏசப்பா நமக்கு சொல்லுவாங்க. இப்படி சூப்பராக ஏசப்பா நடத்துவாங்க. அவருடைய நடத்துதலை அனுபவித்தவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ காத்திருப்பின் இந்த நாட்களில் நம்மளுடைய டைமை ஏசப்பாவுடைய பாதத்திலேயே செலவு பண்ணலாம். ஒரு நாள் நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும் போது இந்த நாட்களை நீங்கள் தேடுவீங்க. எவ்வளோ தேடினாலும் அப்போது இந்த பீரியட் கிடைக்கவே செய்யாது. காத்திருப்பின் பீரியடுங்கிறது ரொம்ப ப்ரீஷியஸான பீரியட். இந்த டைமை நம்ம ஏசப்பா கூட மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணலாம். அநேக ரகசியங்களை ஏசப்பா நமக்கு கற்றுத் தருவாங்க. ஏசப்பா என் கூட தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வரும்னா, இன்னையிலிருந்து நீங்கள் ஜெபிக்கிற அந்த டைமை விடைக்கும் இன்னும் அதிகமாக அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக வேதத்தை எடுத்து வாசிங்க. கர்த்தருக்காக காத்திருக்கிற நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் சார்பில் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காகவே இருக்கிறார். உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் கேட்டார். கேட்டதின் பலனை சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க. அவருக்காக காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஆமென். Have a blessed day. God bless you.